ஐயோ சம்பவம் நடந்துட்டு. ஏசியை நினைச்சு எல்லாருமே வந்து பெருமைப்படுறாங்க. அண்ணா கோல் அடிச்சா ஆசைப்பட்டு கேட்டேன், ஏசி ஊட்டி தந்த அண்ணன். சாப்பாடு வந்திருக்கு. இங்கால தோசை, சாம்பார், ரெண்டு சட்னி, குழம்பு, இங்கால ரொட்டி வந்திருக்கு. அதோட உளுந்து வடை.
கொடிයක් ගහන්න පුළුවන්.
எதிர்பார்க்கவே இல்லை இப்படி ஒரு நிலைமை எங்களுக்கு வேறமாண்டு. சரி, சாப்பிட்டு வந்துட்டோம். சாப்பாட்டு விலையை சொல்லியே ஆகணும். சாத்தி வெள்ளோட்டமாக வந்தது. அதில் வெள்ளோட்டத்தில் ஒரு முன்னோட்டமாக வந்து இன்றைய நாள் போக போகுது. இல்லை, கடல் அளவில் வைக்கணும். இந்த இவர் பிள்ளை, இவர் கொலசி பிள்ளை. நுழம்பு கடி என்னது?
ஒன்றும் கடிக்கல, நுழம்பும் கடிக்கல.
வணக்கம். அடுத்த நாள் காலை நாங்கள் இந்த தங்கி நின்ற ஹோட்டலேருந்து வந்து வெளிக்கிட போகிறோம். நாவலப்பிட்டியவுக்கு ஒருக்கா போகணும்னு சொன்னவர். இவர்கிட்ட கராஜில் போயிட்டு இந்த ஹேண்ட் பிரேக் ஒருக்கா பார்க்கணும். அப்படி இன்றைக்கு ஹேண்ட் பிரேக் பார்க்குறது சரி வராட்டி நாங்கள் நேரடியாக வந்து யாழ்ப்பாணம் விட போகிறோம். ஏன்னா இங்கே வந்து நாட்களும் வந்து ஓடிக்கொண்டிருக்கு, ஒன்றுமே செய்யலாமல் இருக்குது. அதனால் எங்களுக்கு வந்து நேரம் போதாமல் இருக்குது. இன்றைக்கு பார்த்துட்டு கலட்டி உடனே மாற்றக்கூடிய மாதிரி இருந்தால் மாற்றுவோம். அப்படி இல்லாட்டி வந்து நாங்களுமே வந்து வலிக்கிடக்கூடிய மாதிரி தான் இருக்குமென்னு நம்புகிறோம். பார்ப்போம். வலிக்கிறதுக்கு முதல் எங்களை ரேடியேட்டர் தண்ணியும் இன்ஜின் ஆயிலும் பார்ப்போம். இன்றைக்கு தான் திறக்கிறோம். இவ்வளோ தூரம் ஓடி வந்து என்ன கட்டம்னு தெரியலை. தண்ணி நிற்குது. இருந்தாலும் கொஞ்சம் விடுவோம். இதுக்கு வந்து கூலான் விடையில் போயிட்டு கூலான் ஃபுல்லாக மாற்றணும். நம்ம மினரல் வாட்டர் அப்புறம் ஓ குறைஞ்சி தான் போயிட்டேன். இவ்வளோ தண்ணி குறைஞ்சிருக்கு. நல்ல காலம் பார்க்காம அப்படின்னா சோக்க தான் இருக்கும். இப்போ போகிறதுக்கு முன்னால் இங்கே நாங்கள் தங்கி நின்ற இடத்துலையே வந்து கீழே ரெஸ்டாரண்ட் சாப்பாடுகள் எல்லாமே வந்து பெற்றுக்கொள்ளலாம். ரூம்ஸில் இருக்கின்றாலும் வந்து நீங்கள் ரூம்ஸுக்கும் ஆர்டர் பண்ணி எடுக்கலாம். அதோட மேலே பார்த்தீங்கன்னா மேலேயும் நல்ல ஒரு ரெஸ்டாரண்ட் வந்து ஒரு நைட் நேரங்களில் வந்தீங்கன்னா நல்ல லைட்னிங்ஸோட வந்து க்ரீன் பார்க்கண்டு.
இது தான் சிகரம் ரெஸ்டாரண்ட். சிகரம்
ஓகே ஓகே. கீழே வந்து சிகரம் இந்தியன் ரெஸ்டாரண்ட். அந்த மெனு இதுதான். இப்போ விடியவே நாங்கள் இங்கே சாப்பிட்டுட்டு அப்படியே வழிகிட போகிறோம்.
சாப்பாடு வந்திருக்கு. இங்கால தோசை, சாம்பார், ரெண்டு சட்னி, குழம்பு, இங்கால ரொட்டி வந்திருக்கு. அதோட உளுந்து வடை. இந்த வடை நல்ல சுட சுட இருக்குது, நல்ல மொறு மொறுன்னு இருக்குது வடை. இங்கால வந்து பூரி. இது முழுக்களுமே வந்து இந்தியன் ரெஸ்டாரண்ட். இதில் நீங்கள் பின்னால் பார்த்தாலே தெரியும், அதில் ஆக்டர்ஸ் இந்த படம் எல்லாம் போட்டிருக்காங்க. அதோட அங்கால இருந்தும் வந்து சாப்பிட்டு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நாவலப்பிட்டிய கராஜுக்கு வந்துட்டோம்.
පොඩියක් ගහන්න පුළුවන්.
இப்படியான ஏத்தமான வீதிகள்லாம் அதால தான் ஓடி வந்து நான் ஓடாதன்னு நினச்சேன், ஓடி வந்துட்டு பாப்போம். ஹேண்ட் பிரேக் டைம் தேவை.
අර මුදු එන කේබල් එක ගාලා ගන්න තියෙන්නේ.
பாக்கி நம்ம செய்யக்கூடிய மாதிரி இருக்குமாண்டு. அப்படி நான் சொன்னால் இன்றைக்கு செய்கிறேன்னா தான் செய்ய சொல்லி, அப்படி இல்லாட்டி போவோம், போயிட்டு பொருளை அனுப்ப சொல்லி நாங்கள் அங்கே கூட்டுறோம்னு மாதிரி சொன்னான். இப்போ அதுக்கேற்ற மாதிரி தான் பார்க்கணும். இப்போ நாவல்பட்டிய டவுனுக்கு வந்திருக்கிறோம். அதுக்கு கேபிள்கள் பண்ணணுமெண்டு கேபிள் வண்டி போட்டு பார்த்தா தான் தெரியும். பரவாயில்லை, இங்கால கரவனுக்குரிய பார்ட்ஸுகளும் கிடக்கு. இங்கே வேறு கோழி இறைச்சி வந்து 750 ரூபா போட்டிருக்கு. அங்கே யாழ்ப்பாணத்துல எல்லாம் 1100 ரூபா 1200 ரூபா போகுது. இஞ்சியை வந்து எக்கச்சக்க தமிழ் பேசுகிற மக்கள் இருக்கணும், காணக்கூடிய மாதிரி இருக்குது. அதோட கோயில்கள், சைவ கோயில்கள் எல்லாம் வந்து எக்கச்சக்கம் இருக்குது. அப்படியே நீங்களும் இந்த டவுனை பார்த்துட்டு வாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், முருகர் கோயில் எல்லாம் இருக்குது. கேபிள் வேண்டிட்டோம், கிடந்தது. பாப்போம், போய் போட்டு பார்த்தா தான் தெரியும். இவ்வளோ வேலையும் செய்ய வராத ஒரு சலிப்பு, அலுப்பு, சலிப்பு எல்லாமே வந்து இந்த கராஜ் வேலை செய்ய வந்து வருது. என்னத்தை சொல்கிறது, சமாளித்து இங்கே செய்து தரணும். அதுக்கான இதுகள் ஒன்றுமே இல்லை. இருந்தாலுமே வந்து போட்டு தரணும் அண்ணையாக்கள். மற்றது வந்து அதுக்கான கேபிள்ஸ் வந்து அங்கால பார்த்து நாங்கள் இல்லை. ஆனால் இங்கால வந்து அந்த கேபிள்கள் வந்து எடுக்கக்கூடிய மாதிரி இருந்தது. இதில் இந்த அமர்த்தி பிடிக்கிற செட்டப் எல்லாமே வந்து இல்லை. இவையிலே வந்து அதுக்கேற்ற மாதிரி ஒரு செட்டப் ஒன்று செய்து போட்டு தரணும்.
மழை பெஞ்சது, இருந்துட்டு இருந்துட்டு மழை பெய்யுது. இங்கே வேலைகள் நடந்து கொண்டிருக்கு. என்னென்னா வந்து இது இந்த ஒரிஜினல் கேபிள் வந்து இப்படி வாரையில் இதுக்காண்டி தனியாக செய்து வந்து இங்கே பூட்டி தரணும். கூடுதல் ஆங்கால ஏண்டா வந்து இப்படி மினக்கட மாட்டேன் வேல் வந்து செய்து தாரணம். அதோட கீழே உண்டு அந்த ஏசிக்கு பூட்டணுமென்று சொல்லி அண்ணன் பூட்டினவர் தானே. அப்போ கீழே ஒரு யூனிட் ஒன்று பூட்டி வச்சுக்கிறார். அப்போ இந்த கேபிள் ஒன்று இருக்கு தானே, இந்த கேபிள் போய் வாரதுக்கு அது இடைஞ்சலாக இருக்குண்டு அதையும் வந்து கலட்ட வேண்டியிருக்கு. மற்றது வந்து அதை நாங்கள் யாழ்ப்பாணம் போய் கலட்டுவோம்னு தான் இருந்த நாங்கள். ஆனால் இப்போவே வந்து கலட்டுவோம். ஏன்னா வந்து நான் அந்த ஏசி சம்மந்தமாக வந்து அதுக்கு எவ்வளவு வந்து எங்களுக்கு நட்டமாக இருக்குது, எவ்வளவு செலவழிஞ்சிட்டு எவ்வளோத்தை கரியாக்கிட்ட வெட்டுற கணக்கை வந்து உங்களுக்கு கட்டாயமாக வந்து சொல்லணும். ஏசிக்கு எவ்வளவு செலவாயிட்டுன்னு முழு கணக்கு சொல்லணும். என்ன கட்டாயம் சொல்லணும்.
கட்டாயம் சொல்லணும்.
அது இந்த கணக்கு நாங்களே கூட்டி உங்களுக்கு முன்னால் சொல்லுவோம். இந்த வேலைகளை முடிஞ்சு நாளைக்கு யாழ்ப்பாணம் போன பிறகு கட்டாயமே சொல்கிறோம். இப்போ நடந்தோன்றிருக்கு. கராஜ் வேலைன்னு வந்தால் தெரியும் தானே. இது மட்டும் இல்லை, இஞ்சால வாகனங்களை நிற்கிறபடியாக வந்து மாறி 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 தான் செய்து கொண்டிருக்கணும். நாங்கள் நிஜம் வந்து இன்றைக்கு எல்லா அலுவலையும் முடிச்சிட்டு யாழ்ப்பாணத்துக்கு போகலாமண்டு. ஆனால் போக இல்லாத போல் இருக்குது. கிட்டத்தட்ட 3:30 கிட்டே ஆகுது. இது வரைக்கும் பூட்டி முடிக்கலை. அதுக்கான அலுவல் நடந்து கொண்டிருக்கு. இன்றைக்கும் இங்கே தங்க வேண்டிய ஒரு நிலை வந்துச்சு. நாளைக்கு விடியத்தான் வெளிக்கிடக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட இங்கேருந்து வேனும் எடுக்க இல்லாத வழியில் இங்கே தான் நிற்க போகுது. அதனால் என்ன செய்கிறேன்னு தெரியலை. பார்ப்போம். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் தான் நான் இந்த முடிவுகளை வந்து தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். கராஜ் வேலைன்னு வந்தால் வந்து இப்படி தான் போனால் என்னென்னு சொல்கிறது, அந்தந்த நேரத்தில் நடைபெறாது. ஒன்றுமே வந்து செய்ய இயலாது. எங்களுக்கும் வந்து செய்து முடிக்க வேண்டிய கட்டாயம். ஏதோ இங்கே வந்து கேபிள் கிடைச்சதே பெரிய விஷயம். ஒரிஜினல் கேபிள் வந்து கிடைச்சிருக்கு. அதை வந்து போட்டுக்கொள்ளினோம். முன்னுக்கு தான் ஒரிஜினல் கேபிள் கிடைச்சி, பின்னுக்கு அந்த கேபிள் இல்லை. அதை வந்து பட் பண்ணி ஒரு செட்டப் ஒன்றுக்கு செய்து தாரணம். அதே பெரிய விஷயம். அப்போ நாளைக்கும் அந்த வீல் வந்து ஆடுது, முன் வீல் ஒருக்கு ஆடுது. அந்த பார்த்துட்டு தான் நாளைக்கு இங்கே இருந்து வலிக்கிட போகிறோம். கிடைக்கிற கேபிளை வச்சு ஒட்டெல்லாம் போட்டு வேலை நடக்குது.
கண்ணு கொஞ்சம் நேரம் காட்டுங்க.
தெரியும் எல்லாமே வந்து அவகோடா காய்கள் வந்து எவ்வளவு காய்ச்சிருக்கு பாருங்க. இதெல்லாம் வந்து அங்கே மார்க்கெட்டில் வில்படும். இங்கே சும்மாவே வந்து காய்ச்சிருக்கு. பெருசாக கவனிப்பாரட்டு கிடக்கு இங்கால பகுதிகளில். இப்போ 4 மணி ஆகுது. 4 மணிக்கு தான் வந்து மதியம் பொடியங்களுக்கு சாப்பாடு ஏதாவது பசிக்குதான்னு கேட்டாங்க. என்ன சொல்கிறது, போகமான்னு தான் நினச்சது. ஆனால் போக முடியாத சூழ்நிலை. இங்கேயே வந்து தங்க வேண்டியதாக வந்தது. அதனால் போய் சாப்பிட்டுட்டு வருவோம். இங்கால பாருங்கள் கோயில் இருக்குது.
கணக்க கோயில்களும் இருக்குது. இன்றைக்கு இரவு வந்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா வந்து கராஜில் தான் தங்க போகிறோம். எதிர்பார்க்கவே இல்லை இப்படி ஒரு சந்தர்ப்பம் எங்களுக்கு வருமெண்டு, இப்படி ஒரு நிலைமை எங்களுக்கு வருமெண்டு. அதனால் நடந்தே போகிறோம். அங்கே வேலையை இன்னும் முடியலை. அப்போ 4 மணி ஆகிட்டே இன்னும் 1 மணி நேரத்தில் அவையிலும் வந்து வேலையை நிப்பாட்டிட்டு எல்லாருமே வந்து வீட்டை போயிட்டோம், போயிடுவினோம். அப்போ எங்களுக்கு நிலைமை விளங்கிட்டு நாங்கள் இங்கே தான் நிற்கணும். அதனால் சாப்பிட்டுட்டு இன்றைக்கு வேன்லேயே வந்து இரவு நிற்க போகிறோம். ராசா சர்வீஸ் நல்லா தான் இருக்குது. நடந்து நடந்து ஊரையும் பார்த்து கொண்டு போகலாம். டவுனுக்கு போக தேவையில்லை. இதில் ஒரு கடை ஒன்று இருக்குது. வந்து சோறு வேறு கிடச்சிருக்கு. வீட்டில் செய்த சாப்பாடு போலவே நல்ல வாசமாக இருக்குது. சரி, சாப்பிட்டு வந்துட்டோம். சாப்பாட்டு விலையை சொல்லியே ஆகணும். 1350 ரூபாய் எடுத்தவ. 3 கோழி சாப்பாடு, 3 டீ. ஆனால் யாழ்ப்பாணத்தை பொறுத்த மட்டும் சரி, வேறு எங்கேயும் சரி, ஒரு டீயே வந்து 120 ரூபாயிலேருந்து 150 ரூபா வரும். ஒரு கோழி சாப்பாடே வந்து 600 ரூபா அப்படி கணக்குக்கு வரும். இங்கால பகுதிகளில் வரைக்கும் வந்து இந்த சாப்பாடுகள் சரி, வேறு ஏதாவது எல்லாமே வந்து விலை கொஞ்சம் குறைவாக இருக்கிறத உணரக்கூடிய மாதிரி இருக்குது. நாங்கள் ஆட்டோ ட்ரிப்பில் கூட சொல்லியிருப்போம், எங்களுக்கு யாழ்ப்பாணத்தில் விலை அதிகமாக இருக்கிறதுன்றது உணரக்கூடிய மாதிரி இருக்குன்னு. அதை ஏன்ன்றது வந்து இல்லை யாராவது கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு தெரியக்கூடிய மாதிரி இருக்குது. ஆனால் நீங்களும் எந்த வகையில் அதை யோசிக்கிறீங்களன்றதை பார்ப்போம். என்ன நல்ல சாப்பாடு, நல்ல வீட்டு சாப்பாடு மாதிரி வித்தியாசமான கறி வகைகள் எல்லாம் நல்ல வயிறு ஃபுல்லாகிட்டு இனி இப்படியே போய் வேனில் படுக்க வேண்டியது படுத்துட்டு விடியவும் கொஞ்சம் கராச்சி வேலை செய்துட்டு யாழ்ப்பாணத்துக்கு வெளியிட வேண்டியதா. இப்போ நாங்கள் வந்து யோசிக்கலை, இனி இதுலேருந்து எடுத்துகிட்டு போய் திருப்ப அங்கே 17 கிலோமீட்டர் அங்கே போட்டு திருப்ப அங்கேருந்து விடிய வந்து போகிறதெல்லாம் வந்து கஷ்டம். அதனால் பேசாமல் இங்கேயே தங்குவோம்னு பார்ப்போம். இதோட இந்த வேலையை நிப்பாட்டினோம். 5:30 ஆகுது. என்னென்னா வந்து அதுக்கு கேபிள், அந்த 2 கேபிள் வருது தானே, அந்த பின்னால் இந்த 2 கேபிள் வருது, முன்னுக்கு இருந்து ஒரு கேபிள் வருது. அந்த 2 கேபிளையும் வந்து ஜாயின் பண்ணி பட் பண்ணணுமாம். அவர் வந்து வேறு வேறு ஒரு இடத்துலாம் கொண்டு போய் செய்யணுமாம். அந்த கடை பூட்டிட்டான். இனி நாளை இப்படியே தான் செய்யலாமாம். அதனால் இதை இப்படியோ நிப்பாட்டினோம். இனி நாங்கள் வேனுக்குள்ளே இரவு அப்படியே தங்கிட்டு விடிய நின்று செய்துட்டு போக வேண்டியதாக இருக்குது. இன்றைக்கு இரவு எங்களுக்கு இந்த கராஜில் தங்க வேண்டிய நிலைமை வந்துட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க. செய்தவ செய்து கொண்டு கேட்க வந்து செய்து முடிக்கலாம போயிட்டு முழுமையாக வந்து முடிக்கலாம் போயிட்டு கடைசியில் அந்த கேபிள் எல்லாம் பூட்டினவ. அந்த ஒரிஜினல் கேபிள் வந்து தனி ஒரு கேபிள் வந்து அதுலேருந்து 2 வீலுக்கு வந்து பிரிகிற மாதிரி வரும். அப்போ 3 கேபிள் எடுத்து அந்த 3 கேபிளையும் வந்து ஜாயின் பண்ணி பட் பண்ணி தான் செய்யணுமென்ட்டு கடைசியில் அந்த பட் பண்ணுற நேரம் அந்த கடைக்கு கால் பண்ண அவர் வந்து பூட்டிட்டு போயிட்டார். அப்போ ஒன்றுமே செய்யலாது, நாளைக்கு மட்டும் நிற்கத்தான் வேணும். இன்னும் ஒரு வேலையும் இருக்குது, முன் செல்லும் வந்து கொஞ்சம் ஆட்டம் இருக்குது. அதுவும் வந்து நாளைக்கு பார்த்துட்டு தான் போக போகிறோம்.
அதான் நாங்கள் நினைக்கிறது ஒன்று நடக்கிறது ஒன்றுன்ற மாதிரி வந்து காலங்கள் அப்படியே ஓடிக்கொண்டு போகுது. அப்போ நாங்கள் 3 பேரும் வந்து இன்றைக்கு முதல் முறையாக ராசாத்தியில் வந்து நித்திர கொள்ள போகிறோம். இந்தியாவில் உடுப்புகள் எல்லாம் காய போட்டுட்டு இங்கே வந்து தண்ணி வசதி, குடிக்கிற தண்ணி வசதி வந்து இதில் இருக்குது. அதே மாதிரி பாத்ரூம் வசதியும் வந்து இதில் இருக்குது. அப்போ நாங்கள் தங்கலாம், இங்கேயே தங்குவோம்னு சொல்லிட்டோம். இரண்டாவது நாங்கள் இங்கே நாவலப்பிட்டியிலேருந்து வந்து கிட்டத்தட்ட 17 கிலோமீட்டர் நேற்று தங்கின இடத்துக்கு போகணும். அப்போ இங்கேருந்து போயிட்டு திருப்ப 8 மணிக்கு அங்கேருந்து வெளிக்கிட்டு வர்றதை விட நாங்கள் இங்கேயே தங்கினா விடியவே இங்கேருந்து வேலைகளை முடிச்சுட்டு போகலாம், ஒரு அலைச்சல் இல்லாமல் இருக்குமென்றக்காண்டி தான் இங்கே நாங்கள் தங்க வேண்டியதாக வந்துட்டு. சரி, எல்லாமே ஒரு அனுபவம் தானே. ஏண்டா பயணங்கள்லேயும் வந்து நாங்கள் தனியே தானே இருக்க போகிறோம், இப்படியான ஒரு அனுபவம் தானே பெறப்போகுது. அதனால ஒரு முன்னோட்டமாக ராசாத்தி வெள்ளோட்டமாக வந்தது. அதில் வெள்ளோட்டத்தில் ஒரு முன்னோட்டமாக வந்து இன்றைய நாள் போக போகுது. நான் வந்து இதில் தான் படுக்கிறதா முடிவெடுத்துக்கிறேன். 3 பேர் படுக்கலாம்னு நினைச்சாங்க, ஆனால் 3 பேருக்கு அதில் இடம் காணாதுன்னு நினைக்கிறேன். கஜன் நல்ல நித்திர விடுறேன் என்று சொல்லாம கஜன் என்ன செய்றீங்க?
ஓ, யூடியூப் பார்க்குறேன்.
இரவு நுழம்பு கடிக்குமா கஜன்? கடை அண்ணா சொல்லிட்டு போனோம் நுழம்பு கடிக்குமெண்டு. அந்த காற்றோட்டமான இது அந்த அண்ணா டேசிய பேர் அதுக்குள்ள மைக்கெல்லாம் வச்சுக்கிறீங்க, மைக் வச்சுக்கிறாங்க, என்ன தெரியுது வேற, மைக் வச்சுக்கிறாங்க, கண்ணாடி வச்சுக்கிறாங்க, அது ஒரு ஸ்டோரேஜா பாவிக்கிறாங்க.
தெரியல.
அதை கட்டாயமே வந்து கலட்டணும், கலட்டி எறியணும்னு சொல்லாமல் கலட்டி வைக்கணும்னு நான் சொல்லணும். மற்றது கீழே பார்த்தீங்கன்னா கீழே இன்றைக்கு அந்த ஹேண்ட் பிரேக் செய்கிறது தானே, அந்த ஹேண்ட் பிரேக் செய்கிறதுக்கு வந்து கீழே ஒரு செட்டப்பும் கலட்ட பண்ணி வந்துட்டு இது இந்த அவுட் வந்து கீழே கொடுத்துக்கிறார், அதுவும் கலட்ட பண்ணி வந்துட்டு. இது நாங்கள் போட்டுனாங்க, இது ஒரு இன்ச்சு கூட நகர இல்லை, நகர்ந்தாலும் பிரச்சனை இல்லை, அது ஒரு ஆராய்ச்சின்னு சொல்லலாம். இது ஆராய்ச்சி இல்லை, எங்களுக்கு வந்து ஒரு சோதனை என்று எடுத்துக்கொள்ளலாம்னு நினைக்கிறேன். ராஜேந்திரன் என்ன படுத்துட்டீங்க?
ம்,
எலும்புங்க கதைப்பாம்.
நான் யூடியூப் பார்க்குறேன்.
இங்கே வாங்க, எழும்பி வாங்க கதைப்போம். இந்த அனுபவத்தை பற்றி சொல்லிட்டு படுங்க.
என்ன அனுபவம்?
இன்றைக்கு படுத்துக்கிற அனுபவத்தை பற்றி
நாளைக்கு சொல்லு.
கிட்ட வாங்க, வந்து கதைங்க, அனுபவத்தை சொல்லுங்க, மக்களோட அனுபவத்தை பகிர்ந்து கொள்ளுங்க.
என்னது
இன்றைக்கு வேனுக்குள்ள முதலாவதா
படுக்கிறோம்?
படுக்கிறோம்.
ஓகே.
என்னத்தை சொல்றது அப்படியா?
என்ன 3 பேர் படுக்கலாம் எதிர்பார்த்துறாங்க, 2 பேர் தான் கொஞ்சம் வடிவா நீட்டு நிமிந்து படுக்கலாம் போல இருக்கு.
நான் இடைக்குள்ள நித்துனா தான் சொல்லிடுவேன், தெரியும் தானே. இது என்னன்னு சொல்ற, ஏழா கட்டத்துல வேனுக்குள்ள படுக்க வேண்டிய நிலைமையா வந்துட்டு மக்களே, சாப்பாடு இல்லை, அப்படியோ படுக்க போறோம். இனி படுத்துட்டு விடிய கராஜ் வேலை முடிஞ்சிட்டு யாழ்ப்பாணத்துக்கு வெளிக்கிடணும். வெளிக்கிட்டா அங்கேயும் கொஞ்சம் வேலைகள் இருக்கு.
இடைக்குள்ள ஒரு சம்பவம் ஒன்று இருக்குது, பெரிய சம்பவம்.
இடைக்குள்ள என்ன சம்பவம்?
இடைக்குள்ள அந்த ஏசியை நினைச்சு எல்லாருமே வந்து பெருமைப்படுறாங்க. அண்ணா கோல் அடிச்சா ஆசைப்பட்டு கேட்டேன், ஏசி ஊட்டி தந்த அண்ணன். என்ன ஏசி சம்பந்தமான முழுமையாக எங்களுக்கு எவ்வளவு வந்தது, எவ்வளவு நட்டமானது, என்ன சொன்னவர், என்ன எது மூலியமாக அவர்கிட்ட தொடர்பு வந்தது, இப்போ ஆள் கோல் அடிக்க ஆன்சரே இல்லை. அது சம்பந்தமான தெளிவான விளக்கம் காணொளி வந்து நாளைக்கு விடிய நான் எடுப்பேன். அந்த காணொளி நீங்கள் இந்த காணொளி வந்த பிறகு பார்க்கலாம், இல்லாட்டி இதுக்கு முன்னால் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்ன
ம்.
சரி, இப்படியோ தடிமலம் ஆக்கிட்டு கிளைமேட் உடனே சேஞ்ச் ஆனபடியாக வந்து
கேட் போய் லாக் பண்ணிட்டு போயிட்டோம்.
இல்லை இல்லை, வெளியே போகிறோன்னா போகலாம்.
கேட் போகலாம் தானே?
ஓ, நார்மலாக தான் பூட்டிருக்கேன்.
ஏ
கேட்டேன் நான். சும்மா இருப்பு கொள்ளாட்டே எங்கே சுற்றி போட்டு வரலாம்.
கயன் சிறைச்சாலைக்குள்ள போயிட்டாரு ஃபீல் பண்ணிட்டான்.
சரி, இல்லை எனக்கும் ஜெர்மிக்கும் அந்த ஒரு இடத்துல இருந்தால் இருப்பு கொள்ளாது, எங்கேயும் எங்கேயும் உருளி விட்டுட்டு போ.
விடியல இருந்து இதுலயே தான் இருக்கிறான்.
அதுதான் விடியல இது என்ன செய்யறது, ஒன்றுமே செய்யலாம்னா இங்கே கூடுதலான ஆட்களுக்கு யோசிப்பீங்க, ஏன் இங்கே வந்த இங்கே வந்தேன்ட்டு. இங்கே அந்த பொருள் கிடைக்குது. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா அந்த ஹேண்ட் பிரேக்குக்கு வந்து பிரேக் கேபிள் கிடைச்சது.
ம்.
அதே மாதிரி 2 கேபிள் கரவன் கிடைச்சது. அதை வச்சு கொண்டு அவையில் ஒரு வெல்டிங்கை போட்டு அதை ஒரு உருமாற்றம் அதுக்கேற்ற மாதிரி செய்து ஒரு உரும் போட்டு அதை ஹேண்ட் பிரேக் வேலை செய்கிற மாதிரி செய்தார்னா. ஆனால் அங்கால அந்த கேபிளே இல்லை, இல்லாத பட்சத்தில் ஒன்றுமே செய்யலாமல் இருக்குது. அதனால தான் நாங்கள் இங்கே வந்து நாங்கள் செய்வோம். செய்துட்டு நாளைக்கு போகிறோம். போயிட்டு வேலைக்கு பயணத்தை தொடங்கணும் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம், செய்கிறோம் இல்லைன்னு கணக்கு பேர் யோசிப்பீங்க. அதோட நேற்று முந்தினாது போட்ட காணொலிகள் இந்த வேன் வரையலாம் ஓடையலாம்ன்ற பற்றி எல்லாரும் கவலைப்பட்ட நீங்கள் சேஃபாக வந்துட்டோம், கிளச் பிளேட் மாட்டிட்டோம். இன்றைக்கு நாவலப்பட்டின்றது நான் நினச்சேன் இறக்கம் நினச்சேன்னு பார்த்தா அது கண்டியை விட ஏத்தம்.
கயனா வீடியோ தான் இருக்கிறேன். கயனா சரி வராது.
அதான் செஞ்ச
அவுட்டோர் பாய்ஸ்.
இது என்னன்னா வந்து நான் இந்த வேனுக்கு உடனே யோசிச்சது மலையக பகுதிக்கு கடைசியாக தான் போகணும், கடைசியாக தான் போகணும்னு. ஆனால் முதலாவது வெள்ளோட்டமே வந்து மலையக பகுதிக்கே வந்துட்டுட்டேன்.
நாங்கள் நிற்கிறது அப்படி ஒரு சின்ன ஒரு முக்கோணம் மாதிரி.
அதான்.
கம்போல இப்படி இந்த பக்கம் நுவரெலியா, இந்த பக்கம் நாங்கள் நிற்கிற இடம், அப்படி கீழே வந்தால் ஹட்டன், அந்த அப்படி ஒரு முக்கோணம் மாதிரி இருக்குது.
கட்டன்.
மேப்பில் பார்த்தீங்கன்னா தெரியும். அதான் ஒரு மலைப்பாங்கான இடம்.
இப்போ இதுக்கு வந்து லைட் போட இல்லை, லைட்டும் வந்து செட்டப் ஜிஃப்னாலாம் செய்யணும். யாழ்ப்பாணத்தில் எல்லாமே செய்யலாம். இந்த கராஜுக்காண்டி தான் இங்கேயே வந்து நாங்கள் மிச்சம் அங்கே தான் போய் முடிச்சுட்டு பயணத்தை தொடங்க போகிறோம். சரி, நித்திரை கொள்ளுமா?
Okay, good night.
Good night. Good night. விடிய சந்திப்போம். பாய். காலை வணக்கம். அடுத்த நாள் தொடங்கியிருக்கு. நான் இந்த டிரைவர் சீட்லாம் படுத்தினான். அவன் கயன் நல்ல சொகுசா நித்துறேன். என்ன
ஓ,
இதுல என்ன சொகுசு இருக்கு? இல்ல விளங்கையில
கயனா நல்லா நித்துற.
நாங்க வடக்கு எத்தனை மணி ஏன்னா வேலைக்கு வடத்துட்டு
இவங்க படுத்த உடனே நித்திரை ஒன்றுட்டாங்க, ஒன்றுமே தெரியல. எனக்கு நித்திரையும் வர மாட்டேன்னு இதில் படுத்தினான். இதில் படுத்து என்னன்னு சொல்கிறது, இந்த கையல் கால்கள் கொஞ்சம் உழையிற நோ மாதிரி தெரியுது. என்னென்னா சண்டை பாட்டுக்கு மடங்கிட்டு.
நல்லா சவுண்ட் போட்டு கொண்டு நித்திர விட்டுட்டு போயிட்டு
இதுல விட்டுருக்க.
ம்
அண்ணா இரவு மோட்டர் எல்லாம் ஓடினீங்களே என்ன?
ஏண்டா அவ்வளவு தடிமல் தெரியும், நீயும் மோட்டர் ஓடி நீ
எங்கட சின்ன மோட்டார், உங்களோட பெரிய மோட்டார்.
தடிமல் ஆகிட்டு சரியோ, தடிமலும் கிளைமேட்டுக்கு தடிமலும் ஆகிட்டு. சரி, இன்றைய நாள் தொடங்குது எப்படியோ கராச்சிலே காலையே தொடங்குது. சரி, அடுத்த காணொலியில் இன்றைக்கு என்ன நடக்குன்றதை தொடர்ந்து பாருங்கள். அந்த சீட்டில் படுத்து பார்த்தேன், சரி வரையில. பட் இந்த சீட்டை எப்படியோ படுக்க போட்டேன். இதில் கொஞ்சம் படுக்கக்கூடிய மாதிரி இருந்தது, வந்து படுத்துட்டேன். பாருங்க வேலை பாருங்க, வேலை எவ்வளோ இடைவெளியில் எவ்வளோ இதில் படுத்துருக்கணும்.
இதுல வந்து
நேரம் காலை 6:15, 6:15 ஆகுது. ஆனால் கராஜ்காரெல்லாம் பிற 9 மணி ஆகும், 9-10 மணி ஆகும்.
இப்படி இருக்கல வா பாயும்
இங்கே பாருங்க,
பாஞ்சிட்டு போய் சும்மா பூட்டி இருக்குது.
இதால வாயோ கதவு திறக்கலாம்.
பாயும்
நுழம்பு கடி என்னது?
ஒன்றும் கடிக்கல, நுழம்பும் கடிக்கல, அவ்வளோ குளிரம் இல்லை எனக்கு. வச்சுதால எழுதி.
இவங்கள் ரெண்டு பேரும் படுத்த உடனே நித்திர ஒன்றாங்க. எனக்கு அந்த ஒரு விதமான ஒரு வியாதி ஒன்று இருக்கு, நித்திர வராது இடம் மாறினா.
வருத்தம்.
சரி, இன்றைய நாள் காலை இப்படியோ வந்து தொடருது. என்னெல்லாம் நடக்குதுன்றத தொடர்ந்து அப்படியே பாருங்க. முதலாவது நாள் வேனுக்குள்ள தங்கி இருக்கிறான். சரி,
எல்லாம் உங்களால, எல்லாம் உங்களால.
உங்களால் தான் கடை திறக்கிறாங்க. 9 மணிக்கு கராஜ் திறக்கும். அதுக்குள்ள உங்களோட காலை கடன் எல்லாத்தையும் முடிச்சு தயாராகுங்க. ஐயையோ, தடிமன் ஆக்கிட்டு கிளைமேட் அவ்வளோ இது சேஞ்சாக இருக்குது. அதோட நாங்களும் தலையில் தண்ணி பட்டு துடைக்காமலும் விட்டு முழுகாமையா கொஞ்சம் இங்கே வெளியில வந்து கதைங்களேன் ராசா, வெளியில வா, இங்கே வாங்க, வெளியில வந்து கதைங்க.
ஆயிரம் கண்ணு.
இது பேசுதாடா பெஸ்ட்.
கைடா பேசுங்க.
ஒரு சாமான் கொடுத்தா ஒழுங்கா வைக்க மாட்டாங்க. பேஸ்ட் எங்க, ப்ரஷ் எங்க?
எந்த பேசுடா எந்த பேக்கில் அலாவுதீன் ப்ரோ கொமெண்ட்ல அலாவுதீன் ப்ரோ ஏதோ கதைக்கிறார் அவனு போட்டிருக்காங்க.
ஓ அதான்,
அலாவுதீன்
ஓ பேஸ்ட் பேசுறாங்க இல்லை விடிய காலம்.
கை நட
வேனுக்கு முன்னால கொஞ்சம்.
எனக்கண்டா போய் சந்தேகமா இருக்கு. என்னண்டு தானே 100 நாள் என்னண்டு தான் 100 நாள். ஐயோ,
என்ன
பேஸ்டே இல்லாம பல்லு தட்டி பார்த்துக்கிறீங்களா? அதான் நடக்க போகுது இன்றைக்கு.
வீடியோ ஒரு ட்ரிப் வலிக்கிட்டு வாரீங்க, ஒரு பேஸ் கொண்டு வரணும்.
அப்படி இல்லை, ஒரு ஒரு வலிக்கிட்டா தெரியும். ஒருத்தன் பிரஷ்ஷை மட்டும் தூக்கி வச்சா காணும், பேஸ்ட் எப்படி தண்டவாளில் வேற மட்டும் தெரியும்.
நானும் கொண்டு வந்தா காண இல்லை, நேற்று ரூம்ல மிஸ் ஆகி கை நாடுது பேக்ல வச்சிருவோம்.
ஒரு பேஸ்ட் எடுக்கிற எவ்வளோ நேரம் மட்டும் வேற ஏன்னா அவ்வளவு லக்கேஜ் வச்சுருக்கான் உள்ளுக்குள்ள.
இதே பேஸ்ட் ஒன்றும் கொன்றே இல்லை, கையை விசிக்கி கொண்டு வரையிலும் நாங்க பிடிங்க
நாங்க கொண்டு வந்துறாங்க.
கொஞ்சம் விடு
விடையில அது சாரன் போடுங்க.
விடு. இது உனக்கு தெரியுதான்னு அந்த 5ஆம் ஆண்டுல பேஸ்ட் என்ன மாதிரி வைக்கணும்ன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. கடல் அளவுல வைக்கணும். இந்த இவர் பிள்ளை இவர் கொலசி பிள்ளை பிள்ளை இவ்வளோத்த வச்சுக்கிறாரு.
கடல் அளவுல வைக்கணும்,
ஒரு கடல் அளவு வைக்கணும்.
கடல் அளவு வைக்கணும்.
கடலை
கடலை கடலை
இங்கால கூடுதலா எல்லா இடம் வந்து நல்ல தண்ணி தான் வரும். இந்த பைப் லைன் தான் போட்டிருப்பாங்க. இங்க வா வா. இவர் வந்து எங்களோட 20 ரூபான்ன்றவர். இங்கே இருக்க நான் இல்லாம வந்து என்ன சொல்றது, நல்லா கொழு கொழு வந்து வித்தியாசமா இருக்கு. வேலைக்கு வெளிக்கிடுங்கடா டேய்.
நல்ல கதை.
என்ன
எங்க போறது வலிக்குது.
நாலரையில இருந்து பார்த்து கொண்டு இருக்கிறோம்.
இங்க கஜன் இங்க பிரஷ் வைக்கிறதுக்கு ஒரு திரும்ப ஒரு பேக் கொண்டு வச்சுக்கிறான்.
ஓ இப்படித்தான் சின்ன பேக் வச்சிருக்கோம், லெவட்டரி பேக் தேவை.
அது ஒன்றும் தேவையில்லை. பேக்கில் எடுத்தமா போட்டோமா அப்படி எல்லாம் வச்சோமா.
டூத் பேஸ்டே கொண்டே இல்லை, ஒன்றும் கொண்டே இல்லை. என்னடா கடன் வாங்கி விட்டு இப்ப இந்த பேக்கையும் பழிக்கிறீங்க.
ஒரு பேஸ்ட் வாங்கினது குத்தவா, ஒரு பேஸ்ட் தர்றாள் இல்ல பாருங்க.
அதான் தெரியல எங்க வச்ச நீங்க பேஸ்ட்?
தெரியும்.
அப்படித்தான் தொலைஞ்சிருக்கு நேற்று.
ஐயோ, சம்பவம் ஒண்ணு நடந்துட்டு விடியாத
இது ஏசி பெட்டி அடிச்சிட்டு இப்ப விளங்குதா? அடே சரி ரெக்கார்ட் பண்ணுங்க. கர்மா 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 is dash என்று சொல்றது தெரியுமா?
விடிய கலவையே ஒரு சம்பவம் ஒண்ணு நடந்துட்டு
கர்மா is dash போட்டாங்க ஒரு பேட் வேர்ட் இப்ப விளங்கிட்டா நான் செய்யறது எங்களுக்கு வரும்.
சொல் சொல். இந்த
இப்ப கோல் எடுத்தது
இவர் கொஞ்சத்துக்கு முன்னாடி வந்து செஞ்சவன் சரி.
இந்த ஏசி குளிரா இருக்கும். இந்த ஏசி பூட்டினதெல்லாம் ஒரு பெரிய யோசனை இல்ல.
கலாட்டி எறியணும் வேற.
ஆனா எல்லாரும் மண்டையை விட இது இங்க. அதுக்கிடையில சோடியம் வச்சாச்சு.
போனா
ஐயோ ஐயோ, சிப்பு சிப்பா வருது எனக்கு கொண்டு.
பாவம், அவனுக்கு தலை நல்லா அடி.
அது அவ்வளவு காட்டிச்சு எங்கடக்கு இந்த அதுவும் இந்த மூளையெல்லாம் இதெல்லாம் கலட்டி எறியணும்.
தலையடி வர போகுது.
விளக்கிட்டு உடுப்பெல்லாம் மாத்திட்டு முதலாவதா போய் இதுல ஒரு கடை ஒன்று இருக்கு. நேற்று மத்தியானம் சாப்பிட்னாங்க மணி சாப்பாடு. என்னன்னு சொல்ற வீட்டு என்ன அப்படி ஒரு சாப்பாடுன்னா சாப்பிட்டது இல்லை. இஞ்சி உள்ளி அப்படி எல்லாம் போட்டு அட்டகாசமாக இருந்தது. விலையும் குறைவு. போய் விடிய சாப்பிடணும். அதான் இப்போ எனக்கு யோசனையா இருக்கு. ஏண்டா இரவு சாப்பிடல.